புதிதாக கட்டி முடிக்கப்பட்டுள்ள மேம்பாலத்திற்கு அம்பேத்கர் பெயர் சூட்ட சார் ஆட்சியரிடம் பகுஜன் சமாஜ் கட்சியின் சார்பில் மனு. சேரன் மகாதேவி, 19/1/26. சேரன் மகாதேவியில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டுள்ள ரயில்வே மேம்பாலம் பணிகள் முழுவதும் நிறைவடைந்துள்ளன. ரயில்வே மேம்பாலத்திற்கு இந்திய அரசியலமைப்பின் தந்தை பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களின் பெயர் சூட்டப்பட வேண்டும். பேரூராட்சியின் தென்பகுதியில் பட்டியலின மக்கள், சிறுபான்மையினர், இஸ்லாமியர், கிறிஸ்தவர்கள் மற்றும் அனைத்து சமூக மக்களும் வசிக்கின்றனர். தென்பகுதியில் அமைந்துள்ள 9 வார்டுகளில் 5 வார்டுகளில் பட்டியலின மக்களின் உறுப்பினர்களே உள்ளனர். எனவே அரசு ரயில்வே மேம்பாலத்திற்கு பகுஜன் சமாஜ் கட்சியின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம் என்று மனு அளிக்கப்பட்டது. இதில் திருநெல்வேலி மாவட்டம் பகுஜன் சமாஜ் கட்சி மாவட்ட செயலாளர் ஜே தினேஷ், பகுஜன் சமாஜ் கட்சி மாவட்ட பொருளாளர் எம் சிவராஜ், பகுஜன் சமாஜ் கட்சி அம்பை சட்டமன்ற பொருளாளர் எஸ் ரஞ்சித், பகுஜன் சமாஜ் கட்சி நெல்லை பாராளுமன்ற பொறுப்பாளர் சித்தார்த் சி வாசன், பகுஜன் சமாஜ் கட்சி எக்ஸ் மாவட்ட தலைவர் ஜி பிரபு காளிதாஸ், பகுஜன் சமாஜ் கட்சி அம்பை எக்ஸ் சட்டமன்ற வேட்பாளர் எம் மணிமாறன் ஆகியோர் உடனிருந்தனர்.
ஜெய்பீம். அனைவருக்கும் வணக்கம். இன்று சேரன் மகாதேவி சப் கலெக்டர் சாராட்சியர் அலுவலகத்தில் 19/1/2026 திங்கட்கிழமை மனுநீதி நாளன்று பாபா சாஹேப் அம்பேத்கரின் பெயர் சூட்டுவதற்காக சேரன் மகாதேவி ரயில்வே மேம்பாலம் வேலை நிறைவடைந்து விட்டது. அதற்காக உலகத் தலைவர், இந்திய அரசியலமைப்பின் தந்தை பாபா சாஹேப் அவர்களின் பெயரை சூட்டுவதற்கு பகுஜன் சமாஜின் சார்பாக மக்களை திரட்டி நாங்கள் அனைவரும் சப் கலெக்டர் அவர்களை சந்தித்தோம். அவரிடம் கோரிக்கை மனுவை அளித்துள்ளோம். ஏனென்றால் அந்த மேம்பாலத்திற்கு நிலம் கொடுத்தது வந்து அமரர் சீனிவாசன் அவர்கள். அவர்கள் வந்து 1985இலே பஞ்சாயத்து தேர்தலில் வந்து இரண்டாவது இடத்தை பிடித்தவர். அவருடைய இடத்தை அவங்க வந்து மனப்பூர்வமாக கொடுத்திருக்கிறார்கள். ஆகவே உலகத் தலைவர், தேசிய தலைவர், இந்திய அரசியலமைப்பின் தந்தை பாபா சாஹேபுடைய பெயரை வைப்பது சிறந்ததாக இருக்கும். ஏனெனில் சேரன் மகாதேவி வந்து 18 வார்டுகளை கொண்டுள்ளது. இந்த 18 வார்டுகளில் 9 வார்டுகள் வந்து தென்பகுதியில் இருக்கிறது. தென்பகுதியில் உள்ள 5 வார்டுகளில் வந்து பூர்வக்குடிகளான பட்டியலின மக்களுடைய ஒரு பிரதிநிதிகளே உறுப்பினர்களாக உள்ளனர். ஆகவே இதனை நீங்கள் கண்டிப்பாக பகுஜன் சமாஜ் கட்சி சார்பாக தேசிய தலைவருக்கு வந்து அந்த பெயரை வந்து அந்த பாலத்திற்கு வைக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக நாம் அனைவரும் ஒன்றிணைந்து, நாம் பகுஜன் சமாஜ் கட்சியின் இது கோரிக்கையாக அல்ல, அனைத்து மக்களும் இதை வந்து முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்று பகுஜன் சமாஜ் கட்சி சார்பாகவும் மக்கள் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.